அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சுமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் சில வரலாறுகள் இருக்கும். அந்த வரலாறுகளை பத்தி படிக்கும்போது நமக்கு அந்த நட்சத்திரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ அந்த வரலாறு எப்படி படிக்கிறதுனா, அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய தெய்வங்களுடைய வரலாறு படிக்கலாம், இல்லை ஏதாவது புராணங்கள் வந்து நம்ம படிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா, புனர்பூச நட்சத்திரம் யாருக்கெல்லாம் பாசிட்டிவா வருதோ அவங்க என்ன பண்ணணும்னா ராமாயணம் படிக்கணும். ஏன்னா புனர்பூசத்துல பிறந்தவர் வந்து ராமர். அப்ப ராமாயணம் படிக்கும்போது உங்களுக்கு அந்த நட்சத்திரம் பாசிட்டிவா இயங்க ஆரம்பிக்கும். அப்ப எந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு வேணாலும் இதை பண்ணலாம். அப்ப பூசத்துல பிறந்தவங்க ராமாயணம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வணங்கும் நிலை வரக்கூடிய சூழல் ஏற்படும். ஏன்னா பூசத்துக்கு 27வது நட்சத்திரம் தான் புனர்பூசமா வருது. அப்ப உங்களுக்கு மற்றவங்க சமுதாயத்துல உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடணும்னா வணங்கும் நிலை நட்சத்திரத்தை இயக்கணும். அது 27வது நட்சத்திரம். அப்ப எந்த ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய 27வது நட்சத்திரத்தை இயக்குனீங்கன்னா உங்களை எல்லாரும் பார்த்து கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். அப்ப அந்த 27வது நட்சத்திரத்தை நீங்க அழகா இயக்கலாம். அப்ப பூசத்துல பிறந்தவங்க ராமாயணம் படிக்கணும். ஸோ இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் யாருடைய வரலாறு படிக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதை பத்தி நான் ஒரு முழுமையான வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். 27 நட்சத்திரங்களை பத்தி முழு தகவல்கள் அடங்கிய வகுப்பா இருக்கும். ஸோ இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது இந்த மாசம். ஸோ இதுல கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நட்சத்திர சூட்சமங்கள் சொல்ல போறேன். 2000 பேஜ் அடங்கிய PDF கொடுக்க போறேன். 1000 கோல்டன் டிப்ஸ் ஜோதிட ரீதியான விஷயங்களை கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வகுப்பு சம்பந்தமான விவரங்களை கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.